Anthiyur நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்களுக்கு குறைவான ஊதியம் வழங்கியதை கண்டித்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே மைக்கேல் பாளையம் ஊராட்சியில் நூறு நாள் வேலைக்காக சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பஞ்சாயத்தில் பல்வேறு பகுதிகளில் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் அவர்களுக்கு தினக்கூலியாக இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த வாரம் இருநூறு ரூபாய் மட்டுமே நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டது. இது சம்பந்தமாக நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்கள் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்து நிர்வாகத்திடம் எடுத்துரைத்தும் அவர்கள் இதுவரை எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் இன்று அந்தியூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு வந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் தொடர்ந்து அதிகாரிகள் விசாரணை நடத்தியதில் பணித்தள பொறுப்பாளர்கள் சாந்தி ஐம்பது நபர்களை வைத்து செய்ய வேண்டிய வேலையை எண்பது ஆட்களை வைத்து செய்துள்ளார். இதன் காரணமாக ஐம்பது ஆட்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எண்பது ஆட்களுக்கு பிரித்து கொடுத்து தெரிய வந்தது. தொடர்ந்து பணித்தள பொறுப்பாளர் சாந்தியை மாற்றிவிட்டு புதிய பணித்தள பொறுப்பாளரை நியமிப்பதாக அதிகாரிகள் தெரிவித்ததை அடுத்து நூறு நாள் திட்ட பணியாளர்கள் தங்களது ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டு சென்றனர்.
எத்தனை பேருங்க ஐயா இருக்கிறாங்க?
எத்தனை பேருங்க ஐயா இருக்கிறாங்க?